வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகன் எப்போவுமே நம்ம கூட இருக்கிறதுக்கு நம்ம ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று, நம்ம முருகரை வந்து நம்பணும். இன்னும் ஒன்று, நம்ம எப்போவுமே யாருக்குமே எந்த கெடுதலும் செய்யக்கூடாது. மனசளவுலையும் கெடுதல் செய்யணும்னு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயம் நம்ம பண்ணோம்னா முருகர் எப்போவுமே நம்ம கூடவே இருப்பார். முருகர் இருக்கும்போது நாள்கள் தான் என்ன செய்யும், நவக்கோள்கள் தான் என்ன செய்யும். ஜாதகத்திலேயோ நம்ம வீட்லேயோ என்ன பிரச்சனை இருந்தாலும் யாராக இருந்தாலும் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு அம்மா தன் குழந்தைய எப்படி பார்த்துப்பாங்களோ, தன் குழந்தைக்கு என்ன தேவையோ அந்த அம்மாவுக்கு தெரியும். அதுபோல் ஒரு குழந்தைய போல நம்மளை முருகர் பார்த்துப்பாரு. நமக்கு என்ன தேவையோ அது எல்லாமே அவரே செஞ்சிடுவார். முருகர்கிட்ட நம்ம இது வேணும் அது வேணும் கேட்கவே வேண்டாம். நம்மளுக்கு என்ன வேணும்னு அவருக்கே நல்லா தெரியும். அதனால் நம்ம முருகரை வணங்குவோம், நம்புவோம். எப்பவும் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் இருப்போம். அந்த முருகர் நம்மளை விலகாமல் நம்மளோடு இருந்து நம்மை அவர் விழியை போல நம்மளை காத்தருள்வார். அன்புடன் டிஆர்.